அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு AR KITCHEN TAMIL சமையலில் கொண்டக்கடலை பரட்டல் செய்ய போகிறோம். அது கொண்டக்கடலையை நம்ம வந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். உளுந்து, ஜீரகம், கடுகு, தேங்காய், கருவேப்பில்லை, மிளகா எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்குவோம். அடுப்பில் வச்சாச்சு. வெந்தோடனே பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. நம்ம வடிகட்டி எடுத்துக்குவோம். கடலையை வேக வச்சு எடுத்து வந்தாச்சு. தேங்காவும் நம்ம திருவி வச்சுட்டோம். மிளகா இது எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஆயில் ரெடி பண்ணியாச்சு. நம்ம செய்ய ஆரம்பிச்சிடுவோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஆயில் ஊற்றுவோம். ஊற்றியாச்சு. ஆயில் சூடாகட்டும். ஆயில் சூடாகிடுச்சு. கடுகு போடுவோம். கடுகு போடுறது இது போடுவோம். ஜீரகம், கருவேப்பிலை, மிளகா போட்டாச்சு. வதங்கட்டும். இப்போ வேக வச்சிருந்த கடலையை போட்டுருவோம். போட்டு நல்லா பரட்டி விட்டுருவோம். பரட்டியாச்சு. தேங்காய் போடுவோம். போட்டாச்சு. நம்ம கடலை வேக வைக்கும் போது உப்பு போட்டுருந்தோம். கடலையில் நான் அளவுக்கு உப்பு போட தேவையில்லை. நம்மளை ஒரு பரட்டை பரட்டி விட்டுருந்துக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி தான் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏஆர் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.